இந்த மாடு கயிறு வாங்கலாம்.
ஓகே, மாடு கயிறு வாங்க. டைம் ஸ்டார்ட் சொன்னதுக்கு அப்புறம் போங்க. போய்
விரைவுபடுத்துங்க, விரைவுபடுத்துங்க. இப்ப மாட்டின் உரிமையாளர். Okay, your time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எஸ் தரைக்குடி காவல் எம் கருத்தையா தேவர் கரைமாடு சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சிரங்காட்டுப்பட்டி ரவி கோனார் அவரது காலை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிபட்டி சோனையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்புமிக்க 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வெந்த வீரமா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எஸ் தரைக்குடி காவல் எம் கருப்பையா தேவர் கரைமாடு வழங்குபவர் ராஜலிங்க தேவர் மகன் டாக்டர் ஆர் விவேகானந்தம் அவர்கள் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சிரங்காட்டுப்பட்டி ரவிக்கோனார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை சீமைக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருமுக்காணிப்பட்டி சோனையின் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மேற்கொண்டிய துணை செயலாளர் எஸ் ராஜராணி அவர்கள் சார்பாக 501 புதுக்குறிச்சி ஜெகநாத நம்பலம் அவருடைய மகன் RS மங்கல திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் கண்ணன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெருமகனாரும் சிவகங்கை மாவட்ட செயலாளரும் பெரிய ஏற்பன் அவர்களது சார்பாகவும் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கே நவாஸ் கன்னி அவர்களது சார்பாகவும் ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவரது சார்பாகவும் பிற்படுத்தப்பட்டோர் அமைச்சர் பெருமகனார் ராஜ கண்ணப்பன் அவர்களது சார்பாகவும் டி முருகன் எஸ் தரைக்குடி அவர்களது சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தரைக்குடி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ஜி முனியசாமி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இந்த மேடைக்கு முன்னாடி இருக்கிறவங்க என்ன நேத்து கேட்டா கொஞ்சம் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
கட்டவுட் வரைக்கும் வந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியாது, கொஞ்சம் பின்னாடி வந்து பாருங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் தரைக்குடி எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் மதிவான தேவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாயல்குடி மேற்கொன்றிய செயலாளர் KS Jayawal அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள புதுக்குறிச்சி ஜெகநாதன் அம்பலம் அவருடைய மகனாரும் RS மங்கலம் ஒன்றியத்துடைய திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் கண்ணன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
எஸ் தரைக்குடி காவல் எம் கருத்தையா தேவர் கரைமாடு சார்பாக வழங்குபவர் ராஜலிங்க தேவர் மகன் டாக்டர் ஆர் விவேகானந்தம் அவர்கள் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சிரங்காட்டுப்பட்டி ரவிக்கோனார் அவரது காலை.
அந்த காலை அடக்கிய ஒரே நோக்கத்தோடு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருத்தையா தேவர் மகன் ராமசாமி தேவர், சொக்கலிங்க தேவர், முத்துராமலிங்க தேவர், டி தங்கம்பாண்டி திவாகர் தரைக்குடி அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தரைக்குடி எருப்பு Madurai cinema financier R Rathinavel Pandian அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல
3001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேடி வருவதற்கு
காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கொண்டலான்பட்டி எம் சர்மா தேவர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தரைக்குடி இருப்பு Madurai cinema financier R Rathinavel Pandian அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 3001 சிறப்பு பரிசு.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
கால்வாரி அழைக்கின்ற ஒற்றை நாயகனா?
அண்ணே வாடி வாசல்ல அந்த பிரைஸ் வாங்குறதுக்காக டீம் நிக்கிறாங்க, அவங்கள உள்ள விடுங்க. அப்ப வாடி வாசல் நிக்கிறவங்க.
தம்பி எல்லா பேரும் விளையாட முடியாது, நீ வாங்கிட்டு போயிருந்திருக்கானா? போங்க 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 போங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
அன்னபூவநாயக்கன்பட்டி சண்முகராஜ் அவர்கள் சார்பாக, மேஸ்திரி சண்முகராஜ் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து இயங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்டம்,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டார்,
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது,
தரைக்குடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
வீரர்களும் துடி துடிக்கின்றார்கள்.
தரைக்குடி மண்ணுதான் எங்க ஊரு,
உமையனாயி அம்மன் அருளால் ஆடுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவாறு பக்கத்து ஊரு.
இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட ஒற்றை காளையா,
திறம் கொண்ட 9 வீரர்களா?
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த ஒற்றை காளையா.
இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த தரைக்குடி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் மணப்பட்டி நல்லமணி ஐயனார் துணையோடு பெரியசாமி ஈஸ்வர பாண்டியன் அவரது அழகுமணி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு பிரான்ஸ் கிளப் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்துல வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஹலோ.
புதுக்குறிச்சி ஜெகநாதன் அவர்களது மகன் திரு கண்ணன் அவர்கள் திராவிட ஒன்றிய கழக செயலாளர் RS மங்கலம் அவர்களை இக்கிராமத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று இந்த எருதுகட்டு விழாவிற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர்களும் அவர்களும் என்பதை தெரிவித்து அன்னார் அவர்களுக்கு இந்த உமைநாயகி அம்மன் திருக்கோவில் சார்பாக பொன்னாடை போர்த்து கௌரவிக்கப்படும்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டமா
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, பழவிழி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்பா.
துடிப்பான காளையா, இருவிழி ஆட்டமா? இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நாட்டினுடைய உரிமையாளரே மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களமவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனாய்
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வெந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கோ
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமாயில்லை முத்தமாயன பொறுத்திருந்து பார்ப்பா.
பெண்கள் உளவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
கொண்டநல்லாம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் வல்லவாஸ் அவர்களுக்கு விமானாயம் திருக்கோயில் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படி. அடுத்தது கன்னிராஜபுரம் சத்திரிய இந்து நாடார் உறவின் முறை ஆசிரியர் குழு தலைவர் குமணன் அவர்களுக்கு திருக்கோயில் சார்பாக பொன்னாடை போர்த்து கௌரி.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிரங்காட்டுப்பட்டி ரவி கோனார் அவரது காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை சீமைக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருமுக்காணிபட்டி சோனையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் குழு வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா,
கால்வாரி அழைக்கின்ற ஒற்றை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கு 9 வேங்கைகளா என பொறுத்திருந்த பார்ப்பா,
இருவிழி ஆட்டமோ
பள்ளவிழி உருட்டலா என பொறுத்திருந்த பார்ப்பா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்வட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது.
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டத்திலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொன்றல்லான்பட்டி எம் சர்மா தேவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
அப்ப இந்த மேடைக்கு முன்னாடி நிக்கிறவங்களுக்கு என்ன ஒரு ரோல சொல்ல கேட்க மாட்டீங்களா? கொஞ்சம் பின்னாடி வாங்க.
வாலம்பட்டி அழகு கோனார் ஆறுமுகத்தம்மாள் மகன் ஏ முருகபாக்கியம் கிருஷ்ணவேணி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
மதுரை மாவட்டம் மணப்பட்டி நல்லமணி ஐயனார் துணையோடு பெரியசாமி ஈஸ்வர பாண்டியன் அவரது அழகுமணி காளை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலை நேரத்திலே வெண்கொல்லா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழும் மாற்றம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
ராமநாதபுரம் மாவட்டத்திலே காலையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிலிர்ப்பான 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
தரைக்குடி தங்கத்தின் தங்க தம்பிகள் ஆப்பநாடு சிறை மீட்டான் மற்றும் தங்கத்தின் தங்க தம்பிகள் தரைக்குடி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மாட்டு மேல கை வச்சுலாம் தவக்கூடாது. நீங்க திமிழ் அட்டன் பண்ணும்போது தவனா பிரச்சனை இல்ல, மாட்டு மேல வச்சு கை வச்சு தவக்கூடாது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா.
மாடுபிடி வீரர்களை மாற்றினுடைய உரிமையாளர் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா.
அறிவு மிக்க வீரர். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
திருமுக்காணிபட்டி சோனையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் ஒரு வீரர்கள் வெற்றி பெற்றதாக இருக்கு. கையோட பைசா வாங்கிட்டு போயிருங்க.
சிறப்பாக விளையாடிய இறுதி நேரத்தில் வெற்றி வாய்ப்பை நழுவ விட்ட திண்டுக்கல் மாவட்டம்.
திண்டுக்கல் மாவட்டம் சிரங்காட்டுப்பட்டி ரவிக்கோனார் காளையுடைய உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அப்ப வாங்க.
விரைந்து வாங்க. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்ற ஒன்றிய மணப்பட்டி நல்லமணி ஐயனார் துணையோடு பெரிய